Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ண நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான வீடியோஸ் வந்து நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கோம் ராசி பலன்களை. ஸோ நீங்கள் பார்க்கறதுக்காக நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். நமது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான அனைத்து விதமான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு, அதை செக் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழ்ந்தால் இந்த இரண்டு சிம்பிளான விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு வளத்தை சேர்க்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினம் பீஷ்மாஷ்டமி தினங்க. பிற்பகலில் நவமி திதி ஆரம்பமாகிறது. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நான்கு குடையவன் நான்காம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் பத்து குடைய சந்திர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறார். இன்றைய தினம் ஒன்பது குடையவன் ஐந்தாம் இடமான திரிகோணத்தில் இருப்பது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெயர் ஏற்படுங்க. நல்ல பெயர் மட்டும் இல்லாம புகழ் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு ரொம்ப செல்வாக்காக இருக்கக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலையில் நீங்க இன்னைக்கு இருப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குடும்பத்துல மீண்டும் மகிழ்ச்சி ஏற்படுத்த தேவையான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு பண லாபம் எப்படியெல்லாம் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரியான புதிய உற்சாகமான சூழ்நிலைகளை நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் முழுவதையும் கொடுத்து முடித்து மனநிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாலை நேரத்துல நண்பர்களோட வெளியில போகும்போது திடீர்னு சில ரொமான்ஸான உணர்வுகள் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில உங்க நண்பர்களோட இருக்கும்பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது எதிர்பார்ப்புகளை உங்களது குழந்தைகள் சில விஷயங்களை பூர்த்தி செய்யாத காரணத்தால் கண்டிப்பாக சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏமாற்றங்களாக இன்றைய தினம் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க குழந்தைகளை இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் கண்காணியுங்கள். அவர்களுக்கு கொடுத்த வேலைகளை செய்கிறார்களா என்று நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை கவனித்துக் கொள்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையானவர் உங்களுடன் அதிகமான நேரத்தை செலவிட சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது உங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றபடி அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் ப்ரொமோஷன்ஸ் மற்றும் இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது வேலைகளை மாற்றலாமா அப்படின்ட்டு உங்களது உத்தியோக மாற்றம் குறித்த எண்ணங்களும் இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல இருக்கும் நண்பர்களே. இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த வீடியோ இடையில நான் சொல்ல போறேன். இப்பொழுது உங்க மனசுல வந்து புதிய லட்சியங்கள் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஒரு லட்சியத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் இல்வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் மனம் விட்டு பேசுவதன் மூலமாக கண்டிப்பாக நல்ல தெளிவான சூழ்நிலையை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மன மகிழ்ச்சிகள் மற்றும் சாதகமான சூழ்நிலைகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பெரும்பாலும் உங்களுக்கு நிம்மதி நிறைந்த நாளாகவே அமையப்பெறுவீங்க. வியாபாரிகளுக்கு நல்ல தன லாபங்கள் ஈட்டக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மனசுல புதிய புதிய லட்சியங்கள் உருவாகக்கூடிய யோகம் இருக்கு. அதன் மூலமாக கண்டிப்பாக மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்க வீட்டுக்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அதை வாங்கி போட்டு இன்னைக்கு இன்னும் சிறப்பான நாளாக நீங்க மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாளை காலை உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. திங்கட்கிழமை காலை ஏழு மணி நாற்பத்தி நாலு நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால முக்கியமான சில வேலைகள், முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை இன்றைய தினமே முடித்து விடுங்கள். நாளை வரை தள்ளி போட வேண்டாம். மேலும் முக்கியமான சில செலவுகள் செய்யணும்னாலும் இன்னைக்கே பிளான் பண்ணி அதை சிறப்பாக முடிச்சிருங்க நண்பர்களே. இதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியான நல்ல தருணங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்கிறதுனால நாளைக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறத மறந்துடாதீங்க. ஸோ அதுக்காக நீங்கள் இன்னைக்கே ப்ரிப்பேராக இருக்கிறது நல்ல நண்பர்களே. முக்கியமான வேலைகளை முக்கியமாக உங்கள் வாழ்க்கைக்கு முடிவெடுக்கணும் அப்படின்ற கட்டாயம் இருக்கக்கூடிய விஷயங்களை நாளை வரை தள்ளி போடாமல் இன்னைக்கே பேசி முடிவு பண்ணுங்க. சூப்பரான ஒரு நாளாக, மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துருங்கிறதுனால சுட சுட நமது வீடியோ நீங்கள் உடனடியாக பார்க்கறதுக்கு நல்ல ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையும். இரண்டாவதாக உங்களுடைய அடுத்த நாளை பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நமது ஜோதிட ரீதியான நமது rasi palangal ஒரு வழிகாட்டுதலாக அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இந்த பயன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. இதுவரைக்கும் மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. மீண்டும் தொடர்ந்து ஆதரவை கொடுக்கும்படி புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு ஆதரவு கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் வண்ணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒயிட் கலரையும் சில்வர் கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனசுல புதிய லட்சியங்கள் நிர்ணயம் செய்யக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய புதிய சிறு சிறு லட்சியங்களை நீங்கள் உருவாக்கி அதன் மூலியமாக வெற்றிகளை பெற்று நீங்கள் மன நிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க குடும்பத்திற்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி ம- மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் லட்சியங்களை உருவாக்க சிறந்த நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல தன லாபங்கள் நிறைந்த நாளாக வியாபாரம் இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினம் கணவன் மனைவிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலமாக சிறப்பாக உங்களது பிரச்சனைகள் நீங்கள் சமாளிக்க முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். லாபகரமான நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நிம்மதி மனசுல கண்டிப்பா அதிகரித்து காணப்படுங்க. உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை ஏதாவது இன்னைக்கு பெண்டிங்கா இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு நீங்க நடத்தலாம். அது உங்களுக்கு கண்டிப்பா நல்ல சாதகமான அனுகூலமான சூழ்நிலைகளை உருவாக்கி தரும் என்பதால சொத்து பிரிவு அல்லது பாகப்பிரிவு சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கே நீங்க ட்ரை பண்ணுங்க. சூப்பரான ஒரு நாளாக மனமகிழ்ச்சியில் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைப்பெறுவீங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை உங்க நண்பர்கள் இந்த ராசிக்காரர்களாக இல்லைனாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நீங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடலாம். அவர்களுடைய ராசி பலன்களை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை அவர்கள் கண்டிப்பாக பார்த்துக் கொள்ள முடியும். ஒருவேளை நீங்க விருப்பப்பட்டா கூட உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களையோ உங்க குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்க இந்த வீடியோட டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்க முடியும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. தவறாமல் உங்களது கருத்துக்களை தெரிவிங்க. உங்க கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது பொன்னான கருத்துக்கள் மூலமாக எங்களது வீடியோ குவாலிட்டியை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. எனவே அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டது மட்டும் இல்லாமல் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிங்க அப்படின்னா எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. உங்களுக்கும் அதன் மூலமாக பெனிஃபிட் கண்டிப்பாக இருக்கு. எனவே அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day this day.